கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே உபாகமம் 5வது அதிகாரம் 10வது வசனம், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுபவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற நல்ல வார்த்தை. அப்போது இன்றைய நாள் வாரத்தின் முதல் நாள், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆராதனைக்குரிய ஒரு நல்ல நாள். ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதான், 1000 தலைமுறைக்கான ஒரு ஆசீர்வாதம். அன்பானவர்களே, இன்றைக்கு அவருக்கு பிரியமான ஒரு செயல் என்றால், இந்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த திருச்சபைக்கு சென்று ஆராதிப்பது தான் முதன்மையான ஒரு காரியம். அது கடமை அல்ல, அது உள்ளான மனதுக்குள்ளே இருக்கிற தெய்வீகமான ஒரு உணர்வு. ஆகவே இந்த காரியத்தை செய்வதற்கு நாம் தனியாக, குழுவாக, குடும்பமாக செல்கிறோம் சந்தோஷமாக. இந்த காரியத்தை நாம் முழு மனதோடு செய்கிற இந்த காரியத்தை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் பார்த்து அவரை ஆராதிக்கிற, ஆம், அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற, கற்பனையை ஏற்றுக்கொண்டு பணிந்து குனிந்து ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற வாக்கு என்னன்னா 1000 தலைமுறைகளுக்கென்று. அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்களுக்கு கீழ் இருக்கிற உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்கள் சொத்து சேர்க்கணுன்னா எவ்வளவோ கஷ்டப்படணும் பொருளாதாரத்தில். ஆனால் ஒரு கஷ்டமுமே இல்லாமல் உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான ஆலோசனை ஆண்டவர் சொல்கிறாரு. இன்றைக்கு நீங்கள் புறப்படுங்கள் அவரை ஆராதனை செய்வதற்கு. ஆராதனை செய்வதற்கு நீங்கள் புறப்பட்டு போகிற இந்த காரியம் அவருடைய கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு பணிந்து பயந்து செல்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. இதை நாம் செய்ய செய்ய, முழு மனதோடு செய்ய செய்ய, நாம் தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதங்களை சம்பாதித்து கொடுக்கிற ஒரு நபராக இருக்கிறோம். அருமையானவர்களே, தலைமுறைகளுக்கு சம்பாதிக்கணும்னா அதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படணும். ஆனால் ஒரு கஷ்டமும் இல்லை. தேவ சமூகத்தை நாடி தேடி போகிற இந்த நல்ல காரியத்தின் மூலமாக உங்களுக்கும் பக்தி விருத்தி அடைகிறது, உங்கள் தலைமுறைகளுக்கும் நீங்கள் ஆசீர்வாதங்களை சம்பாதித்து கொடுக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த பொன்னான நல்ல நாளை நீங்கள் இழந்து விடாதீர்கள். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதற்காக ஆயத்த உணர்வோடு புறப்பட்டு செல்லுங்கள். முழு மனதோடு கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் 1000 தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு நல்ல பாத்திரமாக இருக்கிறீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலே உம்முடைய கற்பனைகளுக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற எங்கள் மேல் 1000 தலைமுறைக்கான ஆசீர்வாதத்தை வைக்கிறீரப்பா. உம்முடைய கற்பனைகளில் ஒன்று உம்மை ஆராதிப்பதுப்பா. அந்த ஜீவனுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறதுக்கு இந்த நாளை நாங்கள் தருகிறோம். நீர் கொடுத்து இந்த நாளை உமக்கே தருகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் யாரெல்லாம் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை ஆராதிக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம், அவங்களுடைய தலைமுறைகளுக்கெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கட்டவிழ்க்கிறதுக்காக நன்றியப்பா. எந்த விதத்திலும் ஆமாண்டவர், பிசாசனுடைய எந்த தந்திரமான காரியங்களுக்கும் பிள்ளைகள் உடன்படாதபடி வேறு எந்த காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதற்கு பிள்ளைகள் வருவார்களாக. வந்து பலவிதமான நன்மைகளை பெற்று சுகமாக இருப்பார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.